முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானின் நட்சத்திர பயிற்சியால் 5 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது குரு பகவான் என்றாலே நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகளையும் செல்வத்தையும் அளிப்பார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த வகையில் தற்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் 30ஆம் தேதி குரு பகவான் மிருக சீரிச நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இதனால் மிருக சீரிச நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாயின் நட்சத்திரத்திற்கு குரு பகவான் செல்வதால் அதனுடைய தாக்கம் ஒருவரது நிதிநிலை, தொழில், சொத்து இவற்றை எல்லாமே குறிக்கும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கலாம். தற்பொழுது எந்தெந்த ராசிக்காரங்க குரு பகவானுடைய நட்சத்திர பயிற்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, அதாவது மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு குருவின் நட்சத்திர பயிற்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது. அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை செய்தால் நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் மேச ராசி அன்பர்களை நீங்கள் பெறக்கூடும். நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்று பல சிந்தனைகளில் இருக்கும் மேச ராசி அன்பர்களை இப்பொழுது தயங்காமல் நீங்கள் அதை தொடங்கலாம். வங்கி இருப்பு அதிகரிக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் உருவாக இருக்கிறது. மார்க்கெட்டிங், வணிகம், ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது. வணிகர்கள் நல்ல ஒரு பலன்கள் அனைத்தையும் பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கையானது இனிமையானதாக இருக்கும். முக்கியமாக உங்களுடைய வீட்டினுடைய சூழ்நிலையானது மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே மேச ராசி அன்பர்களே உங்களுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையினை வாழ இருக்கிறீங்க. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, குருவின் நட்சத்திர பயிற்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பங்கு சந்தையில் முதலீடு செய்து இருந்தால் இந்த நேரத்தில் நல்ல ஒரு பலன்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் வந்துவிட்டது.
வேலை தேடிக்கொண்டு இருந்தால் நல்ல ஒரு வேலை, நீங்கள் நினைத்து தேடிக்கொண்டு இருக்கின்ற வேலை உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்கும். காதல் செய்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக இனிமையானதாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே திருமணமாகாமல் திருமண வரன் தேடிக்கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு வரன் வந்து உங்களுக்கு அமைய இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. கடந்த 2 மாதங்களாகவே பல கஷ்டங்கள், நிதி பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் என பல சிக்கல்களை சந்தித்து வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிதி பிரச்சனைகளை, கடன் பிரச்சனைகளை இல்லாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு பணமானது வந்து குவிய இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரங்களே உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆசியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, குருவின் நட்சத்திர பயிற்சியால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் புதிய உயரங்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் தொடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அரசு வேலைக்கு தயாராகி கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த நேரம் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்களை பெறும் வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்கிறது. இது சிம்ம ராசிக்காரங்களை உங்களுடைய நிதி நிலையை வலுப்படுத்தும். பணியிடத்தில் கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வழங்கப்படலாம். சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு பலன்கள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இந்த நேரத்தில் இரட்டிப்பு லாபமும் வர இருக்கிறது. புதிய வீடு அல்லது வாகனம் வாங்க திட்டமிட்டு இருந்தால் இப்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது. தயங்காமல் நீங்கள் அதை வாங்கலாம். அதற்குரிய முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். முக்கியமாக நீண்ட நாட்களாகவே சிம்ம ராசிக்காரங்களை பண பிரச்சனைகளில் நீங்கள் மூழ்கி போயிருந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய அனைத்து கடன் பிரச்சனைகளும் மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆசியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் நான்காவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, குருவின் நட்சத்திர பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அனைத்தும் இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது.
வெளிநாட்டில் படிக்க விரும்பும் அல்லது வேலை செய்ய விரும்புபவர்களிடம் ஆசைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் நிறைவேறும். முக்கியமாக சொந்த தொழிலை செய்து வரும் துலாம் ராசி அன்பர்களை உங்களது தொழிலில் நல்ல மாற்றங்கள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்களை பெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. புதிய தொழிலில் முதலீடு செய்ய நினைத்தால் இக்காலம் அதற்கு உங்களுக்கு சாதகமானதாக இருக்க போகிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்கும். இத்தனை நாட்களாக வாழ்க்கையை வெறுத்து போய் இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசமானது அமைய இருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல ஒரு வரனானது இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. முக்கியமாக குரு பகவானினுடைய ஆசையால் கோடி கோடியாய் பணமானது துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை மார்ச் 30க்கு பிறகு நீங்க வாழ இருக்கிறீங்க. அடுத்தபடியாக குரு பகவானினுடைய ஆசையால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த ஐந்தாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, குருவின் நட்சத்திர பயிற்சியால் மகர ராசியை சேர்ந்த மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. தொழிலதிபர்கள் இக்காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் கிடைப்பதால் ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல ஒரு வெற்றியானது மகர ராசி அன்பர்களை உங்களை தேடி வர இருக்கிறது. ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்கள் பெரிய அளவில் லாபத்தை இந்த நேரத்தில் பெறலாம். திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருந்தால் தற்பொழுது அதற்கான வாய்ப்பு உங்களுடைய தெய்வமே வந்து உங்கள் வயிற்றில் கருவாக உருவாகி குழந்தையாக பிறக்க இருக்கிறது. இதனால் குழந்தை இல்லாததை நினைத்து ஒருபோதும் நீங்கள் எந்த ஒரு கவலையும் அடைய தேவையில்லை. மகர ராசி அன்பர்களை, மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். முக்கியமாக குரு பகவானுடைய ஆசி காரணமாக செல்வம் செழிப்பு, குடும்பத்தில் நிம்மதி என்று கல்வி, குழந்தைகள் எல்லா விஷயத்திலையும் பல நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். முக்கியமாக குரு பகவானின் நட்சத்திர பயிற்சி காரணமாக 5 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம், வெற்றிகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி, நான்காவது ராசி துலாம் ராசி, ஐந்தாவது ராசி மகர ராசி. 5 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.